Hi friends, welcome back to my channel. Sorry, ரெண்டு வாரம் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியலை, கொஞ்சம் வேலை இருந்ததுனால. இப்போ இந்த ஒரு நல்ல பியூர் பட்டு சாரீக்கு நம்ம ஃபால்ஸ் எப்படி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஸ்டிச் பண்ணலான்றதான் இந்த ஒரு வீடியோ. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாரியோட பார்டர் கலர்லேயே நீங்கள் வந்து ஃபால்ஸ் வாங்கிக்கோங்க, அதுதான் மேட்சிங்காக சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட்டு சாரீ சூப்பராக இருந்துச்சு, கலர் மேட்சிங் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் அண்ட் ஆஃப் இன்ச் அளவுக்கு இருந்துச்சுங்க, ஏழரை இன்ச்சு இருந்துச்சு பார்ட்ரு. நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபால்ஸ் கிடைக்காது. நார்மலாக ஒரு four inch four four point five அந்த மாதிரி இன்ச்சில் தான் நம்மளுக்கு வந்து ஃபால்ஸ் கிடைக்கும். அந்த ஃபால்ஸை வச்சு எப்படி நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ அந்த ஃபால்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நல்ல பக்கம் இதுலேயும் நல்ல பக்கம் கெட்ட பக்கமாக இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு கம்மியாக நம்ம ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுவோம். அதை இது மாதிரி சேலையில் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடியேவும் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்கும் போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இது மாதிரி கெட்ட பக்கத்தில் லைட்டாக ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஃபால்ஸ் தைக்கும்போது சாரீலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து தைக்கவே கூடாது. எப்பயுமேவும் ஒரு ஒரு பத்து இன்ச்சு அந்த அளவுக்குனாலும் கேப் இருக்கணும். நான் வந்து இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவேன். இந்த மெத்தட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஒரு பத்து இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதை வந்து கெட்ட பக்கமாக சாரியோட கெட்ட பக்கமாக அந்த ஃபால்ஸோட கெட்ட பக்கமாக ரெண்டுமேவும் கெட்ட பக்கமாக இருக்கணும். வச்சுட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பக்கமாக இருக்கணும். இது மாதிரி வச்சு தையல் போட்டே வாங்க. இன்னொரு ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஃபால்ஸ் அடிக்கும்போது சாரி சாரியில் கீழே அதாவது ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப எட்ஜில் முனியில் என்றைக்குமே தைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு ஏன் அப்படின்னா ரொம்ப எட்ஜில் தைச்சோம் அப்படின்னா ஃபால்ஸோட அந்த ஃபினிஷிங்கே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. நம்ம தைக்கிறதுக்கு அந்த ஃபினிஷிங் தான் நீட்டாக இருக்கணும், சுருக்கம் இல்லாமல். இப்போ நிறையா பேர் கீழே வச்சு தைக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கும். அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை சாரீலேருந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து பேக் சைடு கொஞ்சம் நகட்டி வச்சு தையல் போட்டிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம தைக்கும்போது சாரியை வந்து கரெக்டாக எடுத்துட்டுட்டு நீட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, ஏன்னா இது வந்து நம்ம ஃபால்ஸ் வச்சு அடிக்கும்போது தெரியாது, ஆனால் ஃபால்ஸில் ஆப்போசிட் சைடு மேலே அதாவது தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வராது, சுருக்கம் விழுந்துடும். இன்னொன்று ரொம்ப நம்ம வந்து ஃபால்ஸ் வந்து நம்ம வந்து கரெக்டாக தானே தைக்கிறோம் அப்படின்னு நினப்போம், ஆனால் கீழே தைக்கும்போது பிரச்சனை இல்லை. அப்போ இந்த சாரியை வந்து நீட்டாக நீங்கள் எடுத்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான், இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா மேலே தைக்க தச்சுட்டு வரும்போது நம்மளுக்கு சாரீ இழுத்து கொடுக்கும். அதே மாதிரி ஃபால்ஸும் இழுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது, அப் அண்ட் டவுன் இருக்கும். இன்னொன்று துணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தச்சுட்டு வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கணும். அதனால் சாரியை வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணும்போது எடுத்து விட்டே இருக்கோங்க எடுத்துக்கோங்க. கசங்கிரும் அந்த மா அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம். நீட்டாக எடுத்து விட்டுட்டு லைட்டாக கையாலே லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த இடத்துல எட்ஜில் வந்து மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதை ஸ்டிச் பண்ணும்போது இந்த பார்ட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். அதே மாதிரி இந்த பார்ட்டை மேலே வச்சு ரொட்டேட் பண்ணும்போது நேராக இருக்கணும். கிராஸாக இருந்தால் அதே மாதிரி அந்த சாரீ வந்து நான் சொன்ன மிஸ்டேக் இதில் வரும், ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் மேலே தைக்கும்போது கீழே ஃபால்ஸ் கடியிலையும் சாரியை கரெக்டாக எடுத்து விட்டுறணும். மேலே அதே மாதிரி மேலே உள்ள பார்ட்டையுமே கரெக்டாக எடுத்து விட்டால் மட்டும்தான் இதில் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஸ்ட்ரைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தையல் போட்டே வரணும். கீழே அதே மாதிரி கிளாத் இருக்கக்கூடாது, சாரீ மேலேயும் சுருக்கம் இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் எடுத்து விட்டு நீட்டாக இது மாதிரி தையல் போட்டே வரணும். சாரீ ஃபால்ஸ் வந்து அதாவது அதிகமாக பட்டு சாரீக்கு தான் தைக்கணுன்றது இல்லை. பூனம் சாரீ முதற்கொண்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்ம நார்மலாக ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாரீ வாங்கினாலும் நீங்கள் ஃபால்ஸ் வச்சு பூனம் சாரீக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணாதவங்க இது மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், அது அதோட லுக்கே தனியாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இது மாதிரி பட்டு சாரீக்கு இந்த மாதிரி ஜருகை உள்ள சாரீக்கு எல்லாமே நீங்கள் ஃபால்ஸ் வச்சு தைக்கும்போது நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாரீ வந்து அதிகமாக ரொம்ப ஃபேட் ஆகாது. இப்போ இந்த எட்ஜில் வந்து இந்த தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாரீக்கு வந்து நீட்டாக நம்ம வந்து ஃபால்ஸ் எப்படி அடிக்கணும் அப்படின்றத சின்ன சின்ன மிஸ்டேக் அதை எல்லாமே கரெக்ஷன் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா சாரியை பார்க்கும்போது சுருக்கமே இருக்காது. இன்னொன்று நம்ம வந்து ஃபால்ஸ் வச்சு அடிச்சிருக்கோம் அப்படின்றதே வெளியில் தெரியாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கணும். இப்போ நான் வந்து சாரீ வந்து ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், வெளியில் நான் வந்து ஃபால்ஸ் அடிச்சிருக்க அந்த தையல் தான் அந்த ப்ளூ கலர்னாலன்றதுனால உங்களுக்கு தெரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் அடிச்சிருக்கிறது நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன்.